கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாய் உண்டாகும்படியாய் நீங்கள் கர்த்தருக்கு நேராய் காத்திருங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் மூன்று எட்டிலே நாம் வாசிக்கின்ற போது, ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். சங்கீதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடுகையில் பாடின சங்கீதம். ஆண்டவர் ஒருவரே என்னை ரட்சிக்கிறவர், ஆண்டவர் ஒருவரே எனக்கு விடுதலை கொடுக்கிறவர், ஆண்டவர் ஒருவரே என் பாதுகாப்பு, அவர் ஒருவரே என் ஆலோசனை கர்த்தா என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நாம் இன்னும் கர்த்தருடைய வசனத்தை தேடி வாசிக்கின்ற பொழுது, வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் ரட்சிக்கப்படுவதற்கு வேறே நாமம் அல்ல என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தவிர வேறு எந்த ஒரு நாமமும் இல்லை என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஆழமாய் கற்றுக்கொள்ள முடியும். அப்படி என்றால் எந்த ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிறிஸ்துவினாலே ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிறானோ, பாவத்திலிருந்து விடுதலை பெற்று பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்தோடு கூட காணப்படுகிறார்களோ அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஜனம், கர்த்தருடைய ஜனம். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிடவே கூடாது. ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் நன்றாயிருக்கும்படிக்கு நான் உங்களை மற்ற ஜனங்களிலிருந்து பிரித்தெடுத்தேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். நாம் பரிசுத்தத்திற்கென்று அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாய் காணப்படுகிறோம். கர்த்தருக்காய் பலமாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை உடைய ஜனமாய் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்பதிலே நாம் உறுதியாய் காணப்பட வேண்டும். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் அனுபவம் இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற ஒரு அனுபவமாக காணப்பட வேண்டும். அப்படி காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அளவில்லாத ஆசீர்வாதங்களை நம் மீது நிறைவாய் வைக்கிறார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இதற்கு ஆதாரமாக நாம் சங்கீதம் இருபத்தி நான்கு நான்கை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் யாரையெல்லாம் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கின்ற பொழுது பரிசுத்தம் உள்ளவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். முதலாவது, யாரெல்லாம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகிறார்களோ அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் இருபத்தி நான்கு நான்கிலே நாம் வாசிக்கிறோம், கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக என்னுடைய வாழ்க்கை பழுதற்ற ஒரு வாழ்க்கையாக, நான் பரிதானம் வாங்காத ஒரு நபராக கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட நேர்மையான செயல்பாடு கூட காணப்படுகிற ஒரு நபராக நாம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தன் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற ஒரு பலிபீடமாக காணப்பட வேண்டும். நம்முடைய இருதயம் பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்திலே எலியா எனும் தீர்க்கதரிசி இடிக்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக என்று சொன்னான். இருதயம் பலவிதமான சிந்தையினாலும் பலவிதமான கோட்பாடுகளினாலும் பலவிதமான எண்ணங்களினாலும் நிரம்பி இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இருதயத்தின் நிறைவினால் அவன் அவன் வாய் பேசும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய இருதயம் கர்த்தருடைய வார்த்தைகளால் நிரம்பி இருக்கின்ற பொழுது நான் கர்த்தருக்கு ஏற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகிற ஒரு நபராக இருக்கிறேன். மாசில்லாத ஒரு நபராக நாம் காணப்படுவோம். நம்முடைய இருதயம் கர்த்தருடைய வசனங்களால் நிரம்பி இருக்கின்ற பொழுது, கர்த்தருடைய கிருபையினால் நிரம்பி இருக்கின்ற பொழுது, நான் கர்த்தருக்கேற்றவைகளை சிந்திக்கிறேன், கர்த்தருக்கேற்றவைகளை நடப்பிக்கிறேன். என் வாழ்க்கையின் அனுபவம் அநேகருக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவமாக இருக்கும் என்பதை குறித்து நான் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் வாசிக்க முடியும். தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கூடாமலும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது. மாயை என்பது தோன்றி உடனே மறைந்து போகிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. ஆனால் நான் கர்த்தருக்குள் என்னென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு நபராய் அவருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நாம் காணப்பட வேண்டும். வாழ்க்கையிலே நாம் கபடாய் ஆணையிடக்கூடாது, உள்ளதை உள்ளதென்று சொல்ல பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை உள்ளத்தில் ஒன்றை வைத்துக்கொண்டு உதட்டிலே ஒன்றை பேசுவோமே என்றால் அதையும் கர்த்தருடைய ஆவியானவர் கவனிக்கிறார். கபடாய் பேசுகின்ற ஒரு இருதயம், கபடாய் ஆணையிடுகின்ற ஒரு ஒரு காரியம், இவையெல்லாம் நம்மை விட்டு அகன்று போக வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்பொழுதுதான் நான் கர்த்தருடைய விசுவாசியாய் கர்த்தருடைய ஜனமாய் இருப்போம் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இப்படி இருக்கிறவர்கள், பரிசுத்தம் உள்ளவர்கள், கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை பரிசுத்தமுள்ளவன் ஆசீர்வதிக்கப்படுவான் என்ற வார்த்தையின்படியே நான் நித்தமும் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம், அவருக்கேற்ற ஒரு செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்திற்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கிறவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, யாக்கோபை போல ராம் முழுவதும் தேவனுக்கு முன்பதாக நிற்க பழகி கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை அங்கே ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்களிலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நான் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க ஆவல் உள்ளவராக காணப்படுகிறார். ஆனால் என்னுடைய அன்றாட செயல்பாடுகள், என்னுடைய அன்றாட நடக்கை கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற ஒரு வாழ்வாக காணப்படுகிறதா? நம்மை கர்த்தருடைய கரத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். வேதத்திலே நாம் வாசித்த பொழுது ஆண்டவர் நம்மை தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்னுமாக இரண்டாவதாக நான் சங்கீதம் முப்பத்தி ஏழை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது இருபத்தைந்து இருபத்தி ஆறு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீதிமான் ஆசீர்வதிக்கப்படுவான், நீதிமான் ஆசீர்வதிக்கப்படுவான்.
இங்கே நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிறோம். நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அவன் நித்தமும் இரங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். நீதிமான்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமான்கள் மீது கர்த்தருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது என்பதை குறித்து நாம் வசனத்திலே இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நீதியையும் நியாயத்தையும் நடப்பிக்கிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் உயர் பதவியிலே இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கீழாக அநேகர் காணப்படலாம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆளுகையை கொடுத்திருக்கலாம். எல்லாவற்றிலும் நான் நீதிமானாய் காணப்படுகிறேனா என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வார்த்தையின் மூலமாக ஆழமாய் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நோவா தன் காலத்தில் நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. நோவாவின் காலம் கொடிய காலம் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். நோவாவின் காலத்திலே ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்கள் சிந்தை, அவர்கள் நினைவுகள் நாடோறும் பொல்லாததாயிருந்தது என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நோவா காலத்து ஜனங்கள் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டார்கள், கர்த்தருடைய பயமில்லாமல் வாழ்ந்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே, பாவம் பெருகியிருந்த ஒரு சூழ்நிலையிலே, அக்கிரமம் பெருகியிருந்த ஒரு சூழ்நிலையிலே நோவா கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானும் உத்தமனுமாய் காணப்பட்டான். நோவா ஆசீர்வதிக்கப்பட்டது மாத்திரமல்ல, அவன் மிகப்பெரிய ஜலப ஜல பிரவாகத்திலிருந்து நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் மாத்திரம் காக்கப்பட்டார்கள் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய காலங்கள் கிட்டத்தட்ட நோவாவின் காலத்தைப் போலவே காணப்படுகிறது. ஜனங்கள் அக்கிரமத்திலே உழன்று கிடப்பதை நாம் பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தை அறிந்தும் துணிகரமாய் பாவம் செய்கிறவர்களை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, எங்கு பார்த்தாலும் ஜனங்களுக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை தேவனுக்கு பிரியமில்லாத செய்கைகள் நிறைந்த ஒரு உலகத்தை நாம் பார்க்கிறோம். எனவேதான் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் நீதிமானாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீதிமான் ஆசீர்வதிக்கப்படுவான். ஒருவேளை நம்மை சுற்றிலும் பலவிதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்தாலும், நம்மை சுற்றிலும் பாவங்கள் பெருகி கொண்டிருந்தாலும், கர்த்தர் உங்களையும் என்னையும் நீதிமானாய் அழைத்திருக்கிறார். அதிலே நான் நோவாவைப் போல நீதிமானும் உத்தமனுமாய் காணப்பட வேண்டும். ஏனென்றால் சங்கீதம் நூற்று நாற்பத்தாறு எட்டிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் நீதிமான்களை சிநேகிக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் பத்து இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது நீதிமானாகிய கொர்நேலியு என்ற ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. இவன் நூற்றுக்கு அதிபதியாக காணப்பட்டான். இவன் இராணுவத்திலே மிகப்பெரிய பதவியில் இருந்தான் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தெளிவாய் பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இத்தாலியா பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பெயர் கொண்ட மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது இருபத்தி ரெண்டாம் வார்த்தையிலே, அவன் நீதிமானாய் காணப்பட்டான். தேவனுக்கு பயந்து வாழுகின்ற ஒரு அனுபவம் நம்மை கர்த்தருக்கு நேராய் நடத்தி விடுகிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஒரு விலை நூற்றுக்கு அதிபதி என்று சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய பணியிலே மிகவும் பிஸியாயிருந்த ஒரு மனிதன் உலக பிரகாரமாக, ஆனாலும் கடமையிலே அவன் சரியாயிருந்தான். கர்த்தருடைய பார்வையிலே நீதிமானாய் காணப்பட்டான். கர்த்தர் அவனையும் அவன் வீட்டாரையும் பலமாய் ஆசீர்வதித்திருந்தபடியினாலே ஒன்றுமில்லாதவர்களுக்கு தான தர்மங்களை பண்ணினான். அது மாத்திரமல்ல, எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நாம் கர்த்தருடைய பார்வையிலே நீதிமான்களாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை நன்றாய் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்தை கொண்டு நாம் பலமாய் அறிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்தில் இன்னும் உறுதியாய் காணப்படுகிறார்களோ அவர்களை கர்த்தர் நன்றாய் ஆசீர்வதிக்கிறார்.
நீதிமானின் வீடு ஆஸ்திகளால் நிரம்பி இருக்கும் என்று நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை ஆண்டவர் அவனை நோக்கி பார்க்கிறார், கண்ணோக்கி பார்க்கிறார், அவனை நிறைவாய் ஆசிர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நமக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள் இல்லையே என்று சொல்லி நீ எண்ணுகிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் நீ உன்னை கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற பொழுது, நீ உன்னை கர்த்தருக்கென்று கொடுத்து விடுகின்ற பொழுது, கர்த்தருடைய பார்வையிலே நீதிமானாய் காணப்படுகிறாய். கர்த்தர் உன்னை நன்றாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, நீதிமான் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி. மூன்றாவதாக நாம் சங்கீதம் நூற்று பனிரெண்டு ஒன்று இரண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். மூன்றாவதாக செம்மையானவர்களுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்கிறோம். அனுதினமும் கர்த்தருடைய பார்வையிலே நான் செம்மையாய் வாழுகின்ற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் வேண்டிய எல்லா ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். என்னுடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற ஒரு இருதயமாய் செம்மையாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நாம் செல்லுகின்ற இடமெல்லாம் நமக்கு அனுகூலமாக்க போதுமானவராக இருக்கிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது எசேக்கியா ராஜாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். எசேக்கியா கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஒருவேளை கர்த்தருடைய பார்வைக்கு என்று சொல்லுகின்ற பொழுது அவன் காலத்திலே காணப்பட்ட விக்கிரக தோப்புகளை அவன் அகற்றினான். அது மாத்திரமல்ல, அவன் கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் தன்னுடைய தேசத்தின் எல்லையிலிருந்து அகற்றினான் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இன்னும் நாம் எசேக்கியாவை குறித்து வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல் ஒருவனும் இல்லை. அவன் கர்த்தரையே சார்ந்திருந்தான், கர்த்தரையே நம்பியிருந்தான். ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் தன்னுடைய தேசத்தை வழிநடத்தி செல்லுகின்ற அந்த அனுபவத்திலே ஆண்டவரை நம்பி முற்றிலுமாய் அவன் செயல்பட்டான். ஆகையால் அவன் கர்த்தரை பின்வா விட்டு பின்வாங்காமல் அவரையே சார்ந்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ராஜா என்று எண்ணுகின்ற பொழுது பலவிதமான நெருக்கடிகள் வரலாம், பலவிதமான எதிரிகளால் உண்டான திகில்கள் வரலாம். ஆனால் இவன் எல்லாவற்றிலும் கர்த்தரையே சார்ந்திருந்தான் என்று பரிசுத்த வார்த்தைகளை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து அவருடைய கற்பனைகளின்படி நடந்தான் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்கள் செய்கைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக செம்மை உடையவர்களாக காணப்படுங்கள். இருதயம் கர்த்தருக்கு ஏற்றதாய் காணப்படட்டும். உங்கள் செயல்பாடுகள் கர்த்தருக்கு ஏற்றதாய் காணப்படட்டும். நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்படுகின்ற பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். குறிப்பாக நீங்கள் போகிற இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகும். கர்த்தர் உங்கள் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்கள் தொழில் துறவுகளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேசத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுவீர்கள். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைப்பாடுகளையும் கர்த்தராகிய தேவன் பலமாய் ஆசீர்வதிப்பார், பலமாய் ஆசீர்வதிப்பார். நான் நித்தமும் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாயிருந்து அவருக்கு பிரியமானதை நாம் செய்கிறோமா? ஒரு ராஜா கர்த்தருக்கு முன்பதாக செம்மையா இருந்தானே என்றால் நாம் இருப்பது எவ்வளவு அதிகம். கட்டாயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை நன்றாய் ஆசீர்வித்து விட போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எசேக்கியா ராஜா சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. உங்கள் வீட்டு காரியங்கள் அல்லது உங்கள் பிசினஸ் சென்டர் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க வேண்டுமே என்றால் நீங்கள் கர்த்தருடைய பார்வையிலே செம்மையானவர்களாய் காணப்படுங்கள்.
கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக என் இருதயம் செம்மையாய் காணப்படுகிறதா? செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்கிறோம். கடைசியாக சங்கீதம் நூற்று பதினைந்து பதிமூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் அநேக வசனங்களிலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு பயப்படுவோன் பலன் அடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நாளுக்கு நாள் கர்த்தருக்கு பயப்படுகின்ற அந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் ஆண்டவர் நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்து வாழுகின்ற பொழுது அவர் நம்முடைய பிள்ளைகளையும் பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் ஒரு விசை ஆபிரகாமை பார்த்து இப்படி சொன்னார், நீ இப்பொழுது தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். ஒருவேளை யோசேப்பு சொன்னபோது தன்னை பாவம் தேடி வந்த பொழுது யோசேப்பு சொல்லுகிறார், தேவனுக்கு விரோதமாய் இத்தனை பொல்லாங்குக்கு உடன்பட்டு பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி தேவனுக்கு பயந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் யோசேப்பை ஒருவேளை பார்வோனின் தேசத்திலே உயர்ந்த இடத்திலே வைத்தார். நம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே யோசேப்பு காணப்பட்டான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை நன்றாய் ஆசீர்வதிக்கிறார், நன்றாய் ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு அஞ்சி இருப்பவர்களே நன்றாய் இருப்பார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நான் தேவனுக்கு பயந்து வாழுகிற ஒரு நபராக, தேவனுடைய சித்தத்தை அறிந்து அவருக்காய் செயல்படுகிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழுகின்ற அனுபவத்திலே, கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கின்ற அனுபவத்திலே நான் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற அந்த கிருபையை நிறைவாய் பெற்றிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை சகலவற்றிலும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒரு குறைவு கூட இருக்காது. எல்லாவற்றிலும் அவர் நிறைவை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, ரட்சிப்பு கர்த்தருடையது, ரட்சிப்பு கர்த்தருடையது. தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. ஒருவேளை நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகின்ற அந்த அனுபவத்தை நாம் காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஜனமாய் நாம் மாறிவிடுகிறோம். கர்த்தர் நம்மை நன்றாய் ஆசீர்வதிக்கிறார். நாம் கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் வாழுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் நீதிமானாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நாம் நீதியை நடப்பிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை ஆழமான ஆசீர்வாதங்களினாலே, ஒருவேளை வானத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலே, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலே, வேதம் சொல்லுகிறது சகல ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரப்புகிறார். மூன்றாவதாக, நாம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மை உள்ளவர்களாய் காணப்பட்டால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நான் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை நிரப்புகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையின் அனுபவம் நம்மிடத்திலே காணப்படுகிறது, சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை நிறைவான ஆசீர்வாதங்களினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நான் கேட்ட சத்தியத்தின்படி நான் வாழுகின்ற ஒரு நபராக காணப்படுகிறேனா? கர்த்தரை அனுதினமும் என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக அவரை பிரியப்படுத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? அவருக்கு பயந்து வாழுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சகலவற்றிலும் நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வீர்கள். மே தயவு செய்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் ஒரு விஷயம் உங்களை கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றே விரும்புகிறார். ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையுடையவர்களாக காணப்படுங்கள். கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள். கர்த்தர் இந்த பூமிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் உங்களை பலமாய் நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு விசை கூட உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம். இவர்களை பலப்படுத்தும். உச்சிதமான நன்மைகள் இயேசுவின் நாமத்தினாலே உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும், ஒவ்வொரு நாளும் செம்மையாய் வாழவும், உமக்கு பயந்து வாழுகின்ற அனுபவத்தையும் கர்த்தர் நிறைவாய் கொடுப்பீராக. எல்லாவற்றுக்கும் மேலாக இவர்கள் நீதிமான்களாய் காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் வேண்டி நிற்கிறேன். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். ஆண்டவரே, உமக்கு முன்பதாக செம்மையாய் காணப்பட கிருபை தாரும். ஆண்டவரே, உமக்கு பயந்து வாழுகின்ற அனுபவத்தை உடையவர்கள் மீது சகல ஆசீர்வாதமும் உண்டாகும்படியாய் உமது அடியேன் ஜெபிக்கிறேன். எல்லா நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவீராக. கர்த்தருடைய வல்லமை இவர்களோடு கூட இவர்களை பலமாய் நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.